வணக்கம், nerupputhamizhan. தேசிய தலைவனுக்காக இன்றும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா அண்ணன் seeman மட்டும்தான். நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது கனடான்னு எல்லாருக்கும் தெரியும். யாருடைய அதிகமான தொடர்புகளோடு இருக்கிறேன்? நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்து தமிழர்களோடு தான். அவர்களெல்லாம் தங்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் இழந்து வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் அவங்க அகதிகளாக குடிபெயர்ந்து அதற்கப்புறம் அந்த நாட்டில் அந்த நாட்டினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப போராடி அங்கே வந்து அவங்க வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் தலைவரை கையில் எடுத்து போராடுவதற்கான நேரங்கள் மிக மிக குறைவு. அவங்களுக்கு கிடைத்த நேரங்களில் தங்களுடைய குரல்களை பதிவு செய்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் தேசிய தலைவனுக்காக தமிழகத்தில் இன்றும் ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருக்கின்றது என்றால், எந்த நேரமும் தேசிய தலைவனை பற்றி தான் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் அண்ணன் seeman மட்டும்தான். இதை மறக்காதீங்க.